பெனினா, உங்கள் லைஃப்பில் ஆண்டவரை எப்போ ஏற்றுக்கொண்டீங்க? ஸோ ஆண்டவருக்கும் உங்களுக்கும் எப்போ அந்த உறவு ஏற்பட்டுச்சு?
நல்லா கேட்டீங்க, கேட்டி சரியான கேள்வி. நான் நிறைய பாடல்கள்லாம் எழுதியிருந்தாலும் அந்த அந்த டூ தௌசண்ட் த்ரீ ஃபோரில் நமக்கு ஆண்டவர் சில தாளந்துகளை கொடுத்துருப்பாரு. சபையில் பயங்கர ஆக்டிவாக எல்லாம் எதான் பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இல்லாமல் தான் இருக்கும். நம்ம வந்து அம்மா அப்பா சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க, நானும் கிறிஸ்தவன் அப்படின்ற மாதிரி அப்படி இருக்கும். ஸோ அப்போ இயேசுக்கு எனக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இல்லை. அப்போது ஒரு நான் பாட்டு என்னோடய லைஃப் எனக்கு எனக்கு இருந்த மாதிரி நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸு பிப்ரவரி ஆறாம் தேதி ஸோ நான் பைக்கில் போய்கிட்டு இருந்தேன். பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. பென்னி, எங்கே போய்கிட்டு இருக்கிற? வாழ்க்கையின் நோக்கத்தை மறந்து போனாயா? உன்னை குறித்து நான் ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை எனக்கு அர்ப்பணின்னு சொன்ன உடனே அவ்வளோ பெரிய டிராஃபிக்கில் அந்த சத்தம் அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. எனக்கு இப்போவும் அந்த அந்த சத்தம் எனக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்றது. அது எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு பைக்கில் போகும்போது உங்களை உங்களை ஒரு கல்லோ ஒரு கட்டையோ எடுத்து உங்களை அடித்தா எப்படி இருக்கும், ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு அது. ஸோ அந்த சத்தம் கேட்டவுடனே என்ன அறியாமல் நான் அழ ஆரம்பித்தேன். என்னுடைய காரியங்கள் எல்லாம் எனக்கு முன்னாடி ஒரு படம் மாதிரி ஓடிச்சு. ஸோ நான் வண்டியை ஓரமாக போய் நிப்பாட்டினேன். அது எங்கே யார் என்ன பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னு எதுவும் நான் யோசிக்கல. அதே இடத்துல நான் நிப்பாட்டின வண்டி நிப்பாட்டின இடத்துல முட்டி போட்டு, அது ஒரு கூவம் பிரிட்ஜாக இருந்தது, ஒரு சாதாரண ஒரு அற்பமான இடம் தான் அது. ஸோ அங்கே முட்டி போட்டு நான் சொன்னேன், ஆண்டவரே, என்ன குறித்து நீங்கள் என்னை வச்சு நீங்கள் ஏதாவது செய்ய முடியும்னா செய்யுங்க. எனக்கு என்ன பெருசாக பெரிய தாளந்தும் இல்லை, நான் பெரிய பேக்ரவுண்டும் இல்லை, ஒன்றும் கிடையாது. என்னை வச்சு நீங்கள் ஏதாவது செய்ய முடியும்னா செய்யுங்கன்னு அற்பமாக சாதாரணமாக கொடுத்தேன். அவர் அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாத தெய்வம்னு வசனம் சொல்லுது. ஸோ ஆண்டவர் இன்னைக்கு அந்த அர்ப்பணிப்பை தான் இன்னைக்கு ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்காரு. அன்னைக்கு தான் நான் ஆண்டவரோட ஒரு பர்சனல் கமிட்மெண்ட், பர்சனல் ரிலேஷன்ஷிப் எனக்கு அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்லுவேன்.
ஒருவேளை நீங்கள் அன்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் மேபி ஏதாவது ஒரு ஐடி கம்பெனிலேயோ இல்லை ஏதாவது ஒரு செக்குலர் கம்பெனிலையோ வேலை செஞ்சுருந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஆண்டவருக்கு ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும்னு ஒரு பாரம் மட்டும் இருந்தது. ஆனால் முழு நேர ஊழியத்திற்கு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு இல்லாமல் இருந்தது. எங்கள் அண்ணனை தான் ஊழியத்துக்கு அனுப்பணும், நான் வேலைக்கு போய் அண்ணனை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடந்தது. ஆண்டவர் ரெண்டு பேரையும் ஊழியத்துக்கு தான் வர வச்சார்.
சரிம்மா, இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா?
நான் வேலைக்கு போயிருந்ததை போயிருந்தேன்னா ஒரு லெவலில் இருந்திருப்பேன்னா அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு என்னை ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறாரு இன்னைக்கு முழு நேர ஊழியத்தில். ஸோ நான் வேலைக்கு போயிருந்தேன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு தடவை காசு சேர்த்து வச்சு ஃப்ளைட்டில் போயிருப்பேன், அவ்வளோதான். இன்னைக்கு இன்னைக்கு ஃப்ளைட்டே போர் அடிக்கிற அளவுக்கு ஆண்டவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாருன்றப்ப அவர் அதான் வசனம் சொல்லுதில்ல, தகுதி இல்லாதவர்களை அவர் தகுதிப்படுத்துகிற தெய்வமாக இருக்கிறாருன்ட்டு. ஸோ அது உண்மையாகவே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்.